வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஆனா நம்மில் பலரும் அதிகமா கண்டுக்காத ஒரு விஷயத்த பத்தி ஆழமா பார்க்க போறோம். அது என்னன்னா கேக்குறது. ஆமா, நாம ஏன் ஒருத்தர் சொல்றத இன்னொருத்தர் சரியா கேக்குறது இல்ல? எல்லாருமே பேச நினைக்கிறோம், ஆனா யாருமே கேட்க தயாரா இல்ல.
கரெக்ட். இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிட்டு வருது.
இந்த ஒரு விஷயத்தால நம்ம உறவுகள்ல, ஏன் நம்ம சமுதாயத்திலேயே எவ்ளோ பெரிய பிரச்சனைகள் வருதுன்னு கேட் மர்பி எழுதிய your not listening புத்தகத்துலன்னு சில ஆச்சரியமான விஷயங்களை வச்சு அலச போறோம்.
ஆமா.
இது ஒரு வெறும் காதால வார்த்தைகளை வாங்குறத பத்தின உரையாடல் இல்ல. உண்மையிலேயே ஒருத்தரோட மனச புரிஞ்சுக்கிற அந்த தொலைஞ்சு போன கலையை தேடி ஒரு பயணம்னு சொல்லலாம்.
மில்ல சரியா சொன்னீங்க. நாம இதயத்தை கவனிக்க சொல்றோம், மனசாட்சியை கவனிக்க சொல்றோம்.
ஆமா.
ஆனா நமக்கு முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கிற ஒருத்தரை கவனிக்க சொல்றத நாம மறந்துட்டோம். இந்த உரையாடலோட நோக்கம் இந்த கேட்காத தன்மைய ஏன் ஒரு தொற்று நோய் மாதிரி பரவிட்டு இருக்கு.
தொற்று நோயா?
ஆமா, அது நம்ம மூளைய, நம்ம மனநலத்தை, நம்ம உறவுகளை எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு காலத்துல வீட்டு வாசல்ல திண்ணையில உட்காந்து ஊர்க்கதை பேசுறது ஒரு பழக்கமா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் ரொம்ப பொறுமையா கேட்பாங்க. ஆனா இப்போ
அந்த மாதிரி ஒரு காட்சியை நம்ம பார்க்கவே முடியறதில்ல.
உண்மைதான்.
வீட்டு வாசல்ல பேசுறதுக்கு பதிலா நம்ம கண்கள்லாம் ஃபோன், டிவி திரைகளோட அந்த நீல வெளிச்சத்துல மூழ்கி போயிருக்கு. இது ஏதோ சின்ன பழக்க வழக்க மாற்றம் மாதிரி தெரியலாம், ஆனா இதோட விளைவு ரொம்ப பெருசு.
நிச்சயமா. இதோட மிகப்பெரிய விளைவு தனிமை. இது ஒரு உலகளாவிய தொற்று நோயாவே மாறிடுச்சுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
தனிமையா? ஆமா, இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. தனிமையால வர்ற உடல் நல பாதிப்புகள் ஒரு நாளைக்கு 14 சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம்னு சொல்றாங்க.
என்னது, 14 சிகரெட்டா?
ஆமா, நம்ம இதய ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஏன் நம்ம மூளையோட செயல்பாட்டையே இது பாதிக்குது.
நம்பவே முடியல.
இந்த பிரச்சனை எவ்வளவு தீவிரமா இருக்குன்னா, 2018ல இங்கிலாந்து அரசாங்கம் தனிமைக்கான அமைச்சர்னு ஒரு பதவியையே உருவாக்கிச்சு.
தனிமைக்கு ஒரு அமைச்சரா? நிஜமாவா? அப்போ இது எவ்ளோ பெரிய பிரச்சனையா இருக்கும்னு யோசிக்கவே முடியல.
ஆமா, இன்னும் ஒரு படி மேல போய் ஜப்பான்ல சில நிறுவனங்கள் இருக்கு. தனிமையா உணர்றவங்களுக்காக நண்பர்கள், கணவன், மனைவி, ஏன் குழந்தைங்க மாதிரி நடிக்கிறதுக்கு நடிகர்களை வாடகைக்கு விடுறாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஒருத்தர் நம்ம சொல்றத கேட்கணும், நமக்காக நேரம் ஒதுக்கணுங்கிறதுக்காக பணம் கொடுத்து ஆட்களை வாடகைக்கு எடுக்கிற ஒரு நிலைக்கு சமூகம் போயிட்டு இருக்கு.
இது ரொம்ப கவலையா இருக்கு.
இதுல கொடுமையான விஷயம், இந்த தனிமை வயசானவங்களை விட இளைஞர்களை தான் அதிகமா தாக்குது.
சமூக ஊடகங்கள்ல அதிக நேரம் செலவிடுற இளைஞர்களுக்கு மன அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு 27% அதிகம்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
ஆன்லைன்ல ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கலாம்.
ஆனா உண்மையா மனசு விட்டு பேச ஒரு ஆள் இல்லாம போயிடுறாங்க.
அப்போ நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புல இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டே உண்மையில தொடர்பு இழந்துட்டு வரோம்.
சரி, இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்க நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
கேக்குறதுன்னா சும்மா காதுல சத்தம் கேக்குறது இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்கு?
இதுதான் இந்த விஷயத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான பகுதி. நரம்பியல் நிபுணர் யூரி ஹாசன் fMRI scan மூலமா ஒரு ஆய்வு நடத்துறாரு.
ஓகே.
அதுல ரெண்டு பேர் உண்மையிலேயே ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கவனிச்சு கேக்கும்போது பேசுறவரோட மூளையும் கேக்குறவரோட மூளையும் ஒரே மாதிரி செயல்பட ஆரம்பிக்குது.
ஒரே மாதிரியா? ஆமா, மூளையோட ஒரே பகுதிகள் ஒரே நேரத்துல துடிக்குது. இதுக்கு பேரு மூளை இணைப்பு, அதாவது பிரெயின் கப்ளிங்.
வாவ், இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்கு. ரெண்டு மூளைகளுக்கு நடுவுல ஒரு வைஃபை கனெக்ஷன் மாதிரி.
அதேதான். இதுதான் எண்ணங்களும் உணர்வுகளும் ஒருத்தர்கிட்டிருந்து இன்னொருத்தருக்கு உண்மையா பரிமாறப்படுறதுக்கான ஆதாரம்.
நம்ம மூளைகளே ஒன்னோடொன்னு பேச முயற்சி பண்ணுதா? அப்போ நம்ம மூளை இயற்கையாவே தொடர்பு கொள்ள துடிக்குது. ஆனா நாம ஏன் இவ்ளோ மோசமா கேக்குறோம்? இந்த இணைப்பு சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்குதா?
மிகச்சரியான கேள்வி. இந்த மூளை இணைப்பு குழந்தை பருவத்திலிருந்தே ஆரம்பிக்குது. உளவியல்ல இதை இணைப்பு கோட்பாடுன்னு சொல்லுவோம்.
Attachment theory.
ஆமா, ஒரு குழந்தை அழும்போது அதோட தேவைகளை கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அதோட பெற்றோர் நடந்துக்கும் போது அந்த குழந்தைக்கு பாதுகாப்பான இணைப்பு பாணி உருவாகுது.
அதாவது நான் சொல்றத கேட்க இங்க ஆள் இருக்காங்க, நான் பாதுகாப்பா இருக்கேங்கிற நம்பிக்கை வருது.
கரெக்ட். இந்த நம்பிக்கை தான் அவங்க வளர்ந்த பிறகு மற்றவர்களோட ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்க உதவுது.
அப்போ கவனிக்கப்படாத குழந்தைங்க?
அவங்களுக்கு பாதுகாப்பற்ற இணைப்பு பாணி உருவாகுது. அவங்க வளர்ந்த பிறகும் மத்தவங்க சொல்றதை கேட்க முடியாம, இல்லனா மத்தவங்க நம்மள நிராகரிச்சிடுவாங்கங்கிற பயத்துல உறவுகள்ல சிக்கல்களை சந்திக்கிறாங்க.
எனக்கு ஒரு விஷயம் தோணுது. சில சமயம் நான் ஒருத்தர் பேசுறத ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிப்பேன். ஆனா கொஞ்ச நேரத்துல என் மனசு எங்கேயோ போக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பாதியில இருந்து புரியாது. இதுக்கு நான் ரொம்ப குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்ணுவேன். இது எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்ல இது பொதுவான விஷயமா?
இல்ல இல்ல, இது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கு ஒரு அறிவியல் காரணம் இருக்கு.
அப்படியா?
அதுக்கு பேரு பேச்சு சிந்தனை வேற்றுமை, அதாவது ஸ்பீச் தாட் டிஃபரன்ஷியல்.
பேச்சு சிந்தனை வேற்றுமை.
ஆமா, நம்ம மூளை ஒரு முயல் மாதிரி ரொம்ப வேகமா சிந்திக்கும். ஆனா நம்ம பேச்சு ஒரு ஆமை மாதிரி ரொம்ப மெதுவா தான் வரும்.
ஓ.
ஒரு நிமிஷத்துக்கு நம்மால 125ல இருந்து 150 வார்த்தைகள் தான் பேச முடியும். ஆனா நம்ம மூளையால 400க்கும் அதிகமான வார்த்தைகளை சிந்திக்க முடியும்.
ஓ.
அப்போ அந்த இடைப்பட்ட நேரத்துல தான் நம்ம மனசு வேற எங்கேயோ ஊர் சுத்த கிளம்பிடுதா?
அதேதான். அந்த கேப்ல அடுத்து நாம என்ன பதில் சொல்லலாம், ராத்திரிக்கு என்ன சமைக்கணும், அந்த வேலையை முடிக்கணும்னு நம்ம மனசு வேற எங்கேயோ தாவி ஓடிடுது.
அதனால தான் பாதி விஷயத்த கோட்டை விட்டுடுறோம்.
ஆமா. இதுல ஒரு முரண்பாடான விஷயம் என்னன்னா, புத்திசாலியானவங்க நல்லா கேட்பாங்கன்னு நம்ம நினைக்கணும்.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ஆனா உண்மை அதுக்கு நேர்மாறா இருக்கலாம். அவங்க மூளை இன்னும் வேகமா சிந்திக்கும். அவங்க மனசுல ஓடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால அவங்க ஒரு உரையாடல்ல கவனம் செலுத்துறது இன்னும் கஷ்டமா இருக்கலாம்.
அப்போ நம்ம மூளையே நமக்கு எதிரா வேலை செய்யுதுன்னு சொல்லலாம். சரி, இது இல்லாம நாமளே நமக்கு உருவாக்கிக்கிற தடைகள் என்னென்ன? உதாரணத்துக்கு நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்றத நாம நல்லா கேப்போம்னு தானே நினைப்போம்.
அதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பு. இது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனா ஆய்வு முடிவுகள் இதுக்கு நேர்மாறா இருக்கு.
அப்படியா?
ஆமா. இதுக்கு பேரு நெருக்கம் தகவல் தொடர்பு சார்பு, அதாவது க்ளோஸ்னஸ் கம்யூனிகேஷன் பயாஸ். நமக்கு அவங்கள பத்தி எல்லாம் தெரியும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பாதி சொல்லும் போதே நமக்கு தெரியும்னு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்.
ஆமா, இது நடக்கும். நீ இதானே சொல்ல வர்றேன்னா நாமளே சொல்லிடுவோம்.
கரெக்ட். அதனால அவங்க உண்மையா என்ன சொல்ல வராங்கன்னு கவனிக்கிறதையும் நிறுத்திடுறோம். ஒரு ஆய்வுல கணவன் மனைவி ஜோடிகளை வச்சு ஒரு சோதனை நடத்துறாங்க. அவங்களால அவங்க துணை சொல்றதோட உண்மையான அர்த்தத்தை ஒரு அறிமுகம் இல்லாத நபர் யூகிக்கிற அளவு கூட சரியா யூகிக்க முடியல.
ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. சரி, நமக்கு பிடிக்காத கருத்துக்களை இல்ல நமக்கு எதிரான கருத்துக்களை கேட்கும்போது என்ன நடக்குது? ஏன் நம்மால கொஞ்சம் கூட பொறுமையா இருக்க முடியல? உடனே சண்டைக்கு போயிடுறோம்.
இதுக்கு காரணம் நம்ம மூளையோட பாதுகாப்பு அமைப்பு. நமக்கு எதிரான ஒரு கருத்தை கேட்கும்போது நம்ம மூளை அதை ஏதோ ஒரு கரடி நம்மள துரத்திட்டு வர்ற மாதிரி ஒரு உயிரியல் அச்சுறுத்தலா எடுத்துக்குது.
ஒரு கருத்தை கரடி துரத்துற மாதிரி எடுத்துக்குதா?
ஆமா. உடனே நம்ம மூளையில இருக்கிற அமிக்டாலாங்கிற பகுதி தூண்டப்பட்டு சண்டையிடு அல்லது தப்பி ஓடு நிலைக்கு நம்மள கொண்டு போயிடுது.
Fight or flight.
அதேதான். அந்த நேரத்துல நம்ம பகுத்தறிவு மூளை வேலை செய்யறது நிறுத்திடும். அதனாலதான் அந்த நேரத்துல நம்மால எதையும் நிதானமா கேட்கவோ யோசிக்கவோ முடியறதில்ல.
இன்னைக்கு அரசியல் விவாதங்கள்ல நாம பாக்குற பிரிவினைகளுக்கும் சண்டைகளுக்கும் இது ஒரு முக்கியமான உளவியல் காரணம்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
இது எல்லாத்துக்கும் மேல நம்ம கையில 24 மணி நேரமும் இருக்கிற அந்த போன், அது நம்ம கவனத்தை சிதறடிக்கிறதுல பெரிய பங்கு வகிக்குது இல்லையா?
மிகப்பெரிய பங்கு. ஒரு ஆய்வுப்படி மனிதர்களோட சராசரி கவனக்குவிப்பு நேரம் 12 வினாடியிலிருந்து 8 வினாடியா குறைஞ்சிருச்சாம்.
8 வினாடியா?
ஆமா. இது ஒரு தங்க மீனோட கவன நேரமான 9 வினாடியை விட குறைவு.
என்னது?
தங்க மீனை விட கம்மியாவா?
ஆமா, நாம இப்போ ஒரு கவன பொருளாதாரத்துல, அதாவது அட்டென்ஷன் எக்கானமில வாழ்றோம். இங்க நம்ம கவனம் ஒரு வியாபார பொருள். ஒவ்வொரு ஆப்பும் ஒவ்வொரு சமூக ஊடகமும் நம்ம கவனத்தை ஈர்க்கிறதுக்காக ஒன்னோடு ஒன்னு போட்டி போடுது.
அப்போ ஒருத்தர் பேசுறத 10 நிமிஷம் கவனமா கேக்குறதுங்கிறது ஒரு பெரிய சவால் தான்.
ஆமா.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. நம்ம மூளை, நம்ம பழக்க வழக்கங்கள், தொழில்நுட்பம்னு எல்லாமே நமக்கு எதிரா இருக்கு. இது கொஞ்சம் நம்பிக்கை இழக்க வைக்குது. ஆனா இந்த புத்தகத்துல இதுக்கு தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்குதானே?
நாம எப்படி ஒரு சிறந்த கேட்பவராவது? நிச்சயமா. இது கத்துக்கக்கூடிய ஒரு திறன்தான். சமூகவியலாளர் சார்லஸ் டர்பர் சொல்ற ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
உரையாடல்ல ரெண்டு விதமான பதில்கள் இருக்கு. ஒன்னு திசை திருப்பும் பதில், ஷிஃப்ட் ரெஸ்பான்ஸ். இன்னொன்னு ஆதரவு பதில், சப்போர்ட் ரெஸ்பான்ஸ்.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே, கொஞ்சம் விளக்க முடியுமா? நான் அடிக்கடி ஒரு பிரச்சனைய சொல்லும்போது சாம்னா இருக்கிறவங்க உடனே அவங்க வாழ்க்கையில நடந்த அதே மாதிரி ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இதுவா அந்த திசை திருப்பும் பதில்?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் திசை திருப்பும் பதில். இப்போ ஒருத்தர் ஐயோ என் நாய் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். உடனே நீங்க எங்க நாயும் ஒரு தடவை இப்படிதான் தொலைஞ்சு போச்சுன்னு ஆரம்பிச்சா நீங்க உரையாடலோட கவனத்தை அவங்க கிட்ட இருந்து உங்க பக்கம் திருப்பிடுறீங்க.
ஓ, புரியுது.
ஆனா ஐயோ ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமே, எப்போ இருந்து காணோம், எங்க கடைசியா பாத்தீங்கன்னு கேட்டா அது ஆதரவு பதில்.
இது அவங்கள மேலும் பேச ஊக்குவிக்கும். அவங்க சொல்றதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு அவங்களுக்கு உணர்த்தும்.
கரெக்ட்.
புரியுது. இது சின்ன விஷயம்தான், ஆனா பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். சில சமயம் பேசிட்டு இருக்கும்போது வர்ற அந்த அமைதியான இடைவெளிகள் இருக்கே, அது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்.
ஆமா, நிறைய பேருக்கு அப்படிதான்.
உடனே ஏதாவது பேசி அந்த இடத்த நிரப்பணும்னு தோணும். அந்த மௌனத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
மௌனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. மேற்கத்திய நாடுகள்ல உரையாடல்ல வர்ற மௌனம் ஒரு சங்கடமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனா ஜப்பான், ஃபின்லாந்து போன்ற நாடுகள்ல அங்க மௌனம் ஒருத்தருக்கு நாம கொடுக்கிற மரியாதையோட அடையாளமா பார்க்கப்படுது.
அங்க எப்படி?
ஒருத்தர் பேசி முடிச்சதும் நாம உடனே பதில் சொல்லாம ஒரு சில வினாடிகள் அமைதியா இருந்தா நீங்க சொன்னதை நான் உள்வாங்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
ஓ,
ஒரு தளபாட விற்பனையாளரோட கதை இதுக்கு சிறந்த உதாரணம். வாடிக்கையாளர்கள் ஒரு பொருளை வாங்கலாமா வேணாமான்னு யோசிக்கும்போது அவர் அவசரப்படுத்தாம அமைதியா இருப்பாராம். அந்த மௌனமே அவங்கள யோசிக்க வச்சு அதிக விற்பனைக்கு வழிவகுத்திருக்கு.
அப்போ மௌனம் மற்றவர்களை பேச வைக்கும்.
ஆமா.
அப்போ நாம கேக்குற கேள்விகளும் முக்கியம்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கலையான்னு கேட்டா ஆமா இல்லன்னு பதில் சொல்லி முடிச்சிடுவாங்க. எப்படி நல்ல கேள்விகளை கேக்குறது?
அருமையான கேள்வி. குவாக்கர் மத பிரிவினர் பயன்படுத்துற தெளிவுபடுத்தும் குழு, அதாவது கிளியர்னஸ் கமிட்டிங்கிற ஒரு முறை இருக்கு.
அது என்ன?
இதுல ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா மத்தவங்க யாரும் அவருக்கு அறிவுரை சொல்ல மாட்டாங்க. பதிலுக்கு திறந்த மனதோட கேள்விகள் மட்டும் கேட்பாங்க.
என்ன மாதிரி கேள்விகள்?
இந்த முடிவெடுத்தா உங்களுக்கு என்ன சந்தோஷத்தை தரும், இதுல உங்களை எது பயமுறுத்துது மாதிரியான கேள்விகள். இந்த கேள்விகள் மூலமா அந்த நபரே தனக்குள்ள இருக்கிற பதில்களை கண்டறிய உதவுறாங்க.
இது ஒரு நல்ல முறை. நாம பதில்களை திணிக்காம அவங்களே கண்டுபிடிக்க வைக்கிறோம்.
ஆமா, இதுதான் சிறந்த கேள்விகளோட சக்தி.
ஆக கேக்குறதுங்கிறது சும்மா அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, அது ஒரு செயல். கேள்விகள் கேட்கணும், ஆதரவு தெரிவிக்கணும், மௌனத்தை மதிக்கணும். இது எல்லாமே சேர்ந்ததுதான் உண்மையான கேட்கும் திறன். இது நம்ம உறவுகளை பலப்படுத்துறதுக்கும் இந்த தொடர்பு இல்லாத உலகத்துல நம்மள இணைக்கிறதுக்கும் ரொம்ப அவசியமான ஒண்ணு.
நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த உலகத்துல எல்லாருமே தங்களை பத்தி பேசுவோம், தங்களை வெளிப்படுத்துவோம் தான் துடிக்கிறாங்க.
உண்மைதான். ஆனா உண்மையான சக்தி நீங்க என்ன சொல்றீங்கங்கறதுல இல்ல, நீங்க எதை கவனிக்க தயாரா இருக்கீங்கங்கறதுல இருக்கு.
ரொம்ப ஆழமான கருத்து. அடுத்த முறை நீங்க ஒரு உரையாடல்ல இருக்கும்போது உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. பேசுறதுக்கு உங்க முறை வர்றதுக்காக காத்துட்டு இருக்கீங்களா, இல்ல அந்த வார்த்தைகளுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற உணர்வுகளையும் அந்த மௌனம் சொல்ல வர்ற செய்திகளையும் உண்மையிலே கேக்குறீங்களா?